மக்களை, கண்டிப்பாக இந்த விஷயத்தை இந்தியா எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கிலாந்து டீம் செத்தே போயிருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு ஆகாஷ்தீப் அடிச்ச ஒவ்வொரு ரன்னும் கண்டிப்பாக இங்கிலாந்து அணியை பயங்கரமாக கடுப்பேற்றிருக்கும். நேற்று செகண்ட் இன்னிங்ஸில் இந்தியாவுக்கு 2 விக்கெட் போயிருச்சு. சரி, வழக்கம் போல ஆகாஷ்தீப்பை இறக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்தியா பிளான் பண்ணி இறக்குனாங்க. ஆனால் தலைமை இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணுவார் அப்படின்னு கண்டிப்பாக யாருமே எதிர்பார்க்கலங்க. ஆகாஷ்தீப் டெஸ்ட்ல முதல் முறையாக 50 அடிச்சிட்டாருங்க. ஒரு பக்கம் ஜெய்ஸ்வால் நினைச்சு நின்று ஆடிட்டு இருந்தாலும் ஆப்போசிட் சைடில் இவர் விட்டு பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. சொல்ல போனால் கிரவுண்டில் இருக்கிற எல்லாருமே இவரோட இன்னிங்ஸை பார்த்து ஹாப்பி அண்ணாச்சி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. அதிரடியாக விளையாண்ட ஆகாஷ்தீப் 66 ரனுக்கு அவுட் ஆயிட்டாப்ல. இந்தியன் பவுலர்ஸ் கிட்டையெல்லாம் மக்களும் இதை தாங்க எதிர்பார்க்குறாங்க, யாராவது ஒருத்தராவது ஏதாவது ஒரு மேட்ச் ஆச்சு விளையாடுங்க அப்படின்ட்டு. அதுவும் நம்ம இந்தியா டீம்ல எல்லாம் பவுலர் சொதப்பிட்டு வர சமயத்தில் இது கொஞ்சம் திருப்தி அளிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நைட் வாட்ச்மேனா விளையாண்ட அமித் மிஸ்ரா 84 ரன் அடிச்சிருந்தாரு. அதுவும் இங்கிலாந்து கூட தான். இப்போ இந்தியாவில் நைட் வாட்ச்மேன்ல அதிக ரன் அடிச்ச பிளேயர்ல ஆகாஷ்தீப் ரெண்டாவது பிளேஸ்ல வந்துட்டாரு. டெஸ்ட் கிரிக்கெட் எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கீங்க? இன்னைக்கு ஆகாஷ்தீப்போட இன்னிங்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.